Hi hello friends, welcome back to our channel. Friends, இன்றைக்கி வந்து நம்ம ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் வள்ளுவர் சிலை ஆப்போசிட்டில் இருக்க பூம்புகார் நிலையத்துக்கு தான் வந்திருக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதோட ஸ்பெஷலாக இந்த வீடியோ இருக்க போது எடுத்தோடனே ஸ்டார்டிங்லேயே அந்த கல்யாண செட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் கேரளா அந்த கதகளி பொம்மை வச்சுருந்தாங்க. இந்த கல்யாண செட்டெல்லாம் வந்து கல்யாண ஃபங்க்ஷனில் நீங்கள் முன்னாடி ப்ளே டெக்கரேஷனில் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களாம். ஸோ அந்த மாடல் இருக்குது. ஸோ எடுத்தோடனே படியிலையுமே கொலு எப்படிலாம் ஸ்டெப்ஸ் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்குள்ளேயும் அந்த வந்தோடனே இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் வந்து சிலையெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கொலு வைக்க மாட்டோம், இருந்தாலும் கொலு பொம்மை வாங்கலைனாலும் என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அது பார்க்கறதுக்கு சில பேருக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். ஸோ முருகரோட அவதாரம்லாம் பாருங்கள், அந்த 6 கார்த்திகை பெண்களோட குழந்தைய வளர்ப்பாங்கள, அதெல்லாம் வந்து தத்ரூபமாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் வந்து இப்போ எல்லா திருக்கல்யாணமும் வந்தது. கடவுளோட நிறைய திருக்கல்யாணம் இருக்குது. ஸோ அதோட இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. காமதேனு, அப்புறம் வந்து இந்த மகான்கள் பொம்மை எல்லாமே இருந்தது. என்ன இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எல்லா பொம்மையும் அங்கே இருந்தது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ மாரியம்மன் தான் அதில் வந்து பெரிய பங்கு வகிக்கிறாங்க அம்மன்கள். ஸோ அதில் வந்து மாரியம்மன், கருமாரியம்மன், அப்புறம் துர்க்கைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இன்னும் ஸ்பெஷலாக இந்த வருஷம் வந்து நவகிரகம் வந்து வச்சுருந்தாங்க. கோயிலில் நம்ம நவகிரகம் போவோம்ல, அந்த செட்டு வச்சுருந்தாங்க. அந்த பிளாக்காக இருக்கிறது பாருங்கள். அடுத்து விநாயகர் வந்து ஒரு படையல் சாப்பிட்றாரு. ஸோ அதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த துர்க்கையெல்லாம் அப்படியே அவ்வளோ நேர்த்தியாக கோயிலில் எப்படி சிலை வடிப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது. இது வந்து பாருங்கள் கல்யாண செட்டு. ஸோ வந்து என்னென்ன இருக்குமோ கொலுவில் வைப்பாங்களோ எல்லா பொம்மையும் இருந்தது. பாலாம்பிகை இருக்காங்க, காமதேனு பின்னாடி இருக்குது. எல்லா இதுவும் கடாட்சமும் தரும் காமதேனு இருக்குது. அப்புறம் வந்து மகாபாரதத்தில் வர அந்த சீன் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒரு இதாக இருக்குது. பாருங்கள் ஹனுமர் இருக்கார். ஸோ ஒவ்வொரு சிலையுமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் எல்லா கலெக்ஷனும் பார்க்க முடியும். பார்க்கவே கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தது. ஒவ்வொரு பொம்மையும் அதோட முகம் வந்து அவ்வளோ லட்சணமாக இருக்குது. அது பார்த்தா எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா சிலையுமே அப்படி தான் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், அம்மன் சிலை, காமாட்சி அம்மன் சிலை எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த லக்ஷ்மி வந்து வைப்பாங்க, லக்ஷ்மி செட்டு. ஸோ அதுவுமே சைஸ் வாரியாக கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கலெக்ஷனுக்கே நீங்கள் ஒரு லைக் கொடுக்கணும், அந்த அளவுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தத்ரேயர் இருக்கார். ஸோ இதெல்லாம் கிருஷ்ண அவதாரம் பாருங்கள். எலி வந்து ஒரு மியூசிக்கல் செட் மாதிரி அதை வாசிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் இது ஆண்டாள் கல்யாணம். இது எல்லாமே இருக்குங்க. இப்போது என்ன புராண கதைகளில் வருமோ எல்லா சிலைகளுமே இங்கே இருந்தது. தேடி பார்த்தா எல்லாமே கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட டிசைன்ஸ் எல்லாமே மாறிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், விநாயகர் வந்து மியூசிக்கல் செட்டு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் இன்னும் மெருகேற்றிக்கிட்டே தான் போகிறாங்கன்னு சொல்லலாம். வாங்குறத விட இதுக்கு நம்ம வீட்டுக்கு ஷோகேஸ்க்கு வைக்கிறதுக்கான திங்ஸும் நீங்கள் தேடினீங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி டால்ஸ்லாம் கிடைக்கும். முருகர் பாருங்கள், எவ்வளோ ராஜ அலங்காரத்தில் எவ்வளோ வந்து நேர்த்தியாக இருக்குன்னு. பெரியவா இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கடவுளும் எல்லாருக்கும் இஷ்டமான தெய்வங்கள் எல்லாமே அங்கே இருந்தாங்க. இந்த பாற்கடல் கடையிற சீனும் வச்சுருந்தாங்க. ஸோ நான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. உங்களுக்கு டைம் இருந்தால் இதை நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நவராத்திரி முடிகிற வரையுமே இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், தட்சிணாமூர்த்தி, அப்புறம் வந்து நிறைய அந்த முருகன் பாருங்கள், வள்ளி தேவானையோடு இருக்காங்க. எல்லா சாமியும் இருக்குங்க. இதில் வந்து சில பொருட்கள் வந்து நம்ம பூஜை திங்ஸும் இருக்குது. அதை எண்டில் காமிச்சிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ராமானுஜர் இருக்கார். ஒவ்வொரு சிலையுமே ஒவ்வொரு கதைகள் சொல்லும். அந்த அளவுக்கு வந்து இருந்தது. அடுத்து ரைட் சைடில் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம வெளியே வந்து வீட்டுக்கு வெளியே வந்து வாலில் மாட்டுற டெக்கரேஷன் திங்ஸும் இருந்தது. இது வந்து மரப்பாச்சி பொம்மையும் வச்சுருந்தாங்க. அதான் ட்ரெடிஷ்னலாக நம்ம என்னென்ன வீட்டில் யூஸ் பண்ணுவோமோ எல்லா வீட்டு அலங்கார பொருட்களும் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு பொம்மையெல்லாம் பார்த்து முடிச்சு வெளியே அந்த சைடில் வந்து இந்த ஸ்டால் இருந்தது. இதெல்லாம் இந்த கவரிங் செக்ஷனு, செயின், தோடு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதிலே கிறிஸ்டல் மாலை, அப்புறம் வந்து துளசி மாலை, ஸ்படிக மாலை, இந்த மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே இருந்தது. அதுக்கான யூசஸுமே அங்கே அவங்க சொல்கிறாங்க. கோமதி சக்கரம், இந்த மாதிரி சாலிகிராமம், இதெல்லாம் வந்து அதோட யூசஸும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து இந்த தசாங்கம், அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அப்புறம் கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மட்டி, நிறைய அந்த மாதிரி அவங்களே ஓனாக இது வந்து செய்கிறனால அதோட வாசம் இதெல்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல. அந்த அளவுக்கு ஊதுபத்தி எல்லாமே வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக, ரொம்ப ஃப்ராக்ரன்ஸாக, ஒரிஜினலாக இருந்தது. அதுதான் சொல்லணும், ஒரிஜினலாக நம்ம வாங்கவே முடியாது. புனுகு, அப்புறம் வந்து இது தசாங்கம், அப்புறம் வந்து குங்குமம், அந்த தாளம்பூ குங்குமம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பல பேர் தேடி தேடி வாங்குவாங்க. அது எல்லாமே வாசனையாக இருந்தது. அப்புறம் பஞ்சகாவிய விளக்கு நான் வாங்கினேன். இங்கே வந்து 150க்கு வந்து 6 பீசஸ் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல், எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் இருந்தது. ஸோ அது ரொம்பவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ரைட் சைட்லேயுமே கொலு பொம்மைஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸும் வச்சுருந்தாங்க. துண்டு கொஞ்சம் காதியில் வர டைப்பில் எல்லா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ என்ன இல்லைன்ற மாதிரி உள்ளே வந்து பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பொறுமையாக நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பஜன் செட்டு, அப்புறம் காய்கறி மார்க்கெட் செட்டு எல்லாமே இருந்தது. சில பேர் செஞ்சு வைப்பாங்க, சில பேர் வாங்கி அதை அப்படியே டிஸ்பிளே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிருஷ்ணர்லாம் பாருங்கள், பல டைப்பில் மேலே இருக்கார். இது வந்து இந்த பக்கம் இருக்கனால கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருந்தது. இருந்தாலும் வந்து நான் எல்லாமே கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலில் தீபாவளி கலெக்ஷன் வரப்போகுது. யாருக்கெல்லாம் தீபாவளி கலெக்ஷன் பார்க்கணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு டக்குன்னு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரீச் ஆகும். ஸோ மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு குவரிஸ் இருக்குது, இல்லை ஏதாவது சஜஷன் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நம்ம பேசலாம். உங்களோட ஆதரவை எங்களுக்கு கண்டினியூஸாக கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், மர பொம்மைகள் வந்து குழந்தைங்களுக்கு அது கொடுத்து விளையாடுறது தான் வந்து ரொம்பவே சேஃபு. அந்த மாதிரி பொம்மைகள் எல்லாமே இருந்தது. கல் பொம்மைகள், அப்புறம் கிச்சன் செட்டு, அதுலேயே வந்து வீட்டு அலங்கார பொருட்கள் எல்லாமே இருந்தது. இந்த யானை செட்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. சைஸ் வாரியாக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் ஆக போகுது. கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனல் வர வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். ஷார்ட்ஸ்லாம் நான் அதுக்கு முன்னாடியே என்ன வீடியோஸ் வருதுன்னு நான் சொல்லிடுவேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபர்ஸு என்னென்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த கல் சிலைகள் எல்லாமே இருந்தது. விநாயகர்லாம் பாருங்கள், ரொம்பவே நேர்த்தியாக கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். இந்த புத்தரோட நம்ம முடிக்க போகிறோம். இந்த புத்தர் வந்து ஒரு ஆலமரத்துக்கடியில் வச்சுருந்த மாதிரி ஒரு வடிவமைச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. பண்டரிநாதர், என்ன கடவுள் இல்லை, ஸ்ரீரங்கர் எல்லாமே இருந்ததுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஸோ விட்டா அந்த அளவுக்கு வந்து இருந்தது. நிறைய பேருக்கு அது வந்து ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி கொலு பொம்மை பார்க்குறதுக்கு. எத்தனை பேர் வந்து கொலு பொம்மை போய் கோயிலில் இல்லை உங்களை கூப்பிட்ட வீட்டுக்கு நீங்கள் போய் பார்ப்பீங்க இன்ட்ரெஸ்ட்டாக அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி பார்த்ததில் உங்களுக்கு எது வந்து மறக்க முடியாத ஒரு கொலு பொம்மை அப்படின்றதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இங்கே இந்த லக்ஷ்மிலாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதோட அவங்க அந்த ரேட் அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து அழகாக வந்து தத்ரூபமாக வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. உரளி இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருந்தது. தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸும் இதில் இருந்தது. Thanks for வாட்சிங். பாய்.